உங்களுக்கு என்ன சார், நீங்கள் யூடியூப்பில் சொல்லிட்டு நீங்கள் போயிடுவீங்க. நாங்கள் கடந்த காலத்தில் பட்ட அவஸ்தை கொஞ்சமாக நஞ்சமாக சார். ஒரு பக்கம் சளி பிரச்சனை, ஒரு பக்கம் வருமான பிரச்சனை, ஒரு பக்கம் மருத்துவ செலவு, அதோடு சேர்ந்து சைட் பிஸ்னஸ் வந்து பால் பிஸ்னஸ் பண்ணுறேன். அதுவும் இந்த முதல் 6 மாதம் கொஞ்சம் வறட்சியாக இருக்கும். நீர்
ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்தக்கூடிய பசங்களுக்கு இந்த காலகட்டம் உகந்த.
4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்து இவங்களுக்கு சனீஸ்வரர் மாதிரி 5ஆம் இடத்துக்கு போகிறதே ரொம்ப நல்லது.
இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப சிறப்பு சார். சார், சனி பயிற்சி பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கான சனி பயிற்சி பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவான், மன நிம்மதியை கொடுத்துருவான், ஆனாலும் கெடுத்துருவானோன்னு ஒரு பயம். அதுக்காக தான் முடவன் ரொம்ப நிதானமாக ஒரு வீட்டில் இருந்து போய் 2.5 வருஷம் கடந்து போகிறது. சார் ஒரு வருஷம் இருந்தால் ஓடி போயிடும் சார், 2.5 வருஷம் சார் நான் என்ன பண்ணுவேன்? தொழிலையும் கெடுத்து வருமானத்தையும் கெடுத்து ஆரோக்கியத்தை கெடுத்துட்டானா இந்த மனோபயம். அதனால தான் 7.5 சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், ராசியில் 2.5 வருஷம், ராசிக்கு பின்னாடி 2.5 வருஷம், 7.5 வருஷம் பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொரு ரகசியம் எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதன் ஒரு 60 வருஷம் வாழறான்னு வச்சுங்க, அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 19 வருஷம் சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த பேர் வகை வகையாக சொல்லுவாங்க. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்களேன், 30 வருஷம். அதுக்காக தான் 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு நமக்கு 5 கிரகங்கள் மீன ராசியில் இருக்கும்போது சனி மாறுகிறார். அப்போ நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம், விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் வருடம் மாறுற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இயற்கை அழிவுகள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும். அதே மாதிரி மழையினாலும் வறட்சியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன், 25 கூட்டணிகள் பிரச்சனை, புதிய முகங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இந்த வருஷம் எல்லோமே இடமாற்றங்கள் ஏற்படும், கூட்டணி காட்சிகள் மாறும்.
நம்பிக்கை துரோகங்கள் வரும். இது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக இருக்கும். 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனி பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார். ஆகவே இந்த காலகட்டங்களை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். ஒன்றே ஒன்று உங்களை கடைசியில் சொல்கிறேன், யார் எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க கவலை இல்லை. என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் நன்மை தருவாரா, வெற்றி தருவாரா, அப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா என்ன தானங்கள் என்ன தர்மங்கள் செஞ்சு என் மூதாதையர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, நாமளும் அந்த கோவிலுக்கு போவோம், நாமும் தானம் செய்வோம், தர்மம் செய்வோம், வெற்றி கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம்.
விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்கு விரிவா சொல்லுங்க சார்.
4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல இருந்து இவங்களுக்கு சனீஸ்வரர் மாதிரி 5ஆம் இடத்துக்கு போகிறதே ரொம்ப நல்லது. இவங்க கூட சந்தோஷமா இருக்காங்க. அப்பா சுகஸ்தானத்தை விட்டு வெளியே வந்தால் சார் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு நல்லா வரும், அதே மாதிரி மருத்துவ செலவு கம்மியாக வரும், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் பஞ்சமஸ்தானத்தில் போகும்போது செலவுகள் கூடும், ஸ்டெடி மைண்ட் வேணும். அந்த தொழில் ஆரம்பிக்கட்டுமா சார், ஆரம்பிக்கட்டுமா ஆரம்பிக்கட்டுமா ஆரம்பிக்கட்டுமா, இந்த கேள்வி கேட்டு சனி பெயர்ச்சி முடிஞ்சிடும். அதனால் இது எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்குன்ற நம்பிக்கையோட கால் எடுத்து வைங்க. உங்களுக்கு என்ன சார், நீங்கள் யூடியூப்பில் சொல்லிட்டு நீங்கள் போயிடுவீங்க. நாங்கள் கடந்த காலத்தில் பட்ட அவஸ்தை கொஞ்சமாக நஞ்சமாக சார். ஒரு பக்கம் சளி பிரச்சனை, ஒரு பக்கம் வருமான பிரச்சனை, ஒரு பக்கம் மருத்துவ செலவு, பாடாப்படுத்தி எடுத்துச்சு சார். இந்த சனி பெயர்ச்சி நிம்மதியை தரணும்னு ஒரு நம்பிக்கையோடு தான் உங்கள் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒன்று செய்யுங்க, நம்பிக்கையோடு நான் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிங்க. வேலைக்கு போகலாமா? போகலாம். வெளிநாடு போகலாமா? போகலாம். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும், நல்லாயிருக்கும்.
சார், பொதுவா விருச்சிகம் வந்து கடந்த காலகட்டத்துல ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சி அந்த மாதிரியான கஷ்டங்களை அவங்களுக்கு கொடுக்குமா?
நிச்சயமாக தராது. சுபத்தை தருவான், நல்ல வாழ்க்கையை கொடுப்பான், நல்ல மேன்மையான சந்தோஷத்தை கொடுப்பான், ஆரோக்கியத்தை தருவான்.
விவசாய தொழில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கும். அதோடு சேர்ந்து சைட் பிஸ்னஸ் வந்து பால் பிஸ்னஸ் பண்ணுறேன். அதுவும் இந்த முதல் 6 மாதம் கொஞ்சம் வறட்சியாக இருக்கும், நீர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய பண்ணலாம். சின்ன சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம். மசாலா பொடி வாங்குறது, மசாலா பொடி கொடுக்கறது அப்படின்னு தொழில் ஆரம்பிக்கலாம், நல்லாயிருக்கும்.
விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும், நீர் கட்டிகளோ, அப்டாமன் அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ இருக்கும். கைவைத்தியம் பண்ணாமல் நல்ல லேடி டாக்டர் பாருங்க.
விருச்சிக ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது சுபத்துவமான காலகட்டமா?
சுபமான காலம், நல்லா இருக்கு.
பசங்க எப்படி சார் இருக்காங்க?
நல்லா படிப்பாங்க. டிவி, ஃப்ரெண்ட்ஸு, விளையாட்டு, செல்லு. சந்திரன் நீச்சம் பெற்ற இடம். ஆகவே இதை மட்டும் விட்டால் நல்லாயிருக்கும்.
ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்தக்கூடிய பசங்களுக்கு இந்த காலகட்டம் உகந்ததா?
சளி சேராமல் பார்த்துங்க. ஸ்வீட் நிறைய சாப்பிடாதீங்க, ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிடாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நெஞ்சில் சளி சேரக்கூடாது.
ரொம்ப அருமையா தெளிவா விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் விவசாயத்துல இருந்தா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சூப்பரான பதிவா கொடுத்தீங்க சார். நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாருடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜோதிட ரீதியா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி எண் கணிதம் பார்க்கணும், பெயரியல்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், வாஸ்து ரீதியா அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் சரி, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாரை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.